மீகா ஆறாவது அதிகார எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது,
Micah chapter six verse eight says,
மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார்.
He has told you, O man, what is good.
நியாயஞ்செய்து இரக்கத்தை சிநேகித்து
And what does the Lord require of you?
உன் உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல்
But to do justice and to love kindness and to walk humbly with your God.
வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்திலே கேட்கிறார்?
What does the Lord require of you?
இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையை நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்திலே கேட்கிறார்?
But to do justice, to love kindness, and to walk humbly with your God, what else does the Lord require of you?
தேவன் நம்மிடத்திலே கேட்பது,
What did God ask us?
யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் நான்காவது அதிகாரத்தில் ஆறாவது வசனம், தாழ்மை உள்ளவனுக்கு அவர் கிருபையை கொடுக்கிறார்,
In James chapter four verse six, it is mentioned that he who is humble, he will give them grace.
பெருமை உள்ளவருக்கு எதிர்த்து நிற்கிறார்.
And God is against the proud people.
ஏங்க நல்லா கவனிங்க, சண்டை வருது அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு விரோதமா ஒரு மனுஷன் எதிர்த்து நிற்பான்.
If there is a fight, a person will be always against another person.
ஆனா பெருமை உள்ளவனுக்கு தேவனே எதிர்த்து நிற்கிறாங்களாம்.
And see, if a person is proud, God is against that person.
அதனாலதான் லூசிபர் மேல இருந்து என்ன செஞ்சான், பெருமையினால அவன் மேல இருந்து தள்ளப்பட்டான் கீழே.
And because of this pride only, Lucifer was earth.
அதே போலதான் இந்த நாட்களிலோ தேவன் இப்படி சொல்லுகிறாங்க, நம்மிடத்தில் ஆண்டவர் கேட்பது மனத்தாழ்மையை.
Like that. Like that, God is telling nowadays that He is requiring of us only humbleness.
எரேமியா பதிமூணு பதினைந்து, நீங்கள் செவி கொடுத்து கேளுங்கள், மேட்டிமையாயிராதீர்கள்.
Jeremiah chapter thirteen fifteen says, Hear and listen to my voice, be not proud.
கர்த்தர் விளம்பினார்.
The Lord has spoken.
வரக்கூடிய மகா பூமி அதிர்ச்சிகள்,
And whatever the great earthquake,
இதுக்கு நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும்.
to escape from this great earthquake,
இந்த கடைசி நாட்களில
in these last days, war will take place,
யுத்தங்கள் வரும், பூமி அதிர்ச்சி வரும்,
earthquake will take place, famine will take place, pestilence will take place.
பஞ்சம் வரும், கொள்ளை நோய் வரும், இது எல்லாமே வரும்.
All this will happen.
சூரியனிலும் சந்திரனிலும் அடையாளங்கள் தோன்றும்,
There will be signs on earth and on moon,
வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும்,
and the earth will be shaken,
சமுத்திரங்கள் முழக்கமாயிருக்கும்.
and there will be roaring of the seas.
இப்படிப்பட்ட அநேக காரியங்கள் சம்பவிக்கும்.
Such things, many things will happen.
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது என்னவென்றால்,
And when this start happening,
மீட்பு சமீபமாய் இருக்கிறது என்று லூக்கா இருபத்தொன்னு இருபத்தெட்டு சொல்லுகிறது.
the salvation is very near. It is mentioned in Luke chapter twenty-one, twenty-eight.
நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார்.
You lift up your head and look up.
தேவ பிள்ளையே,
Children of God,
அத்தி மரத்தை பாருங்க.
look at the fig trees,
அது தளிக்கிற நேரத்தில்
and when it, it has shooted up,
வசந்த காலம் சமீபமாய் இருக்கிறது என்று அறிஞ்சு கொள்ளுங்க.
the spring season is near.
இப்படிப்பட்ட அநேக காரியங்கள் இந்த கடைசி நாட்களிலே நடக்கும்.
And such things will happen at the end of these ages.
இந்த நாட்களிலே முப்பத்தி நாலாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது,
And in these days, verse thirty-four says,
உங்கள் இருதய பெருந்தீண்டியினாலும்
but watch yourself lest your hearts be weighed down with dissipation and drunkenness
வெறியினாலும் லௌகிக கவலையினாலும்
and cares of this life.
பாரமடையாதபடிக்கு
Don't be burdened.
நீங்கள் நினையாத நேரத்திலே அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
And that day, and that day may come upon you suddenly like a trap. Be watchful.
இதெல்லாம் எப்படி நடக்கும் என்றால்,
How all these will happen.
பூமியில் இருக்கிறவர்கள் மேலே இது ஒரு கண்ணியை போல வரும்.
And whoever is on the earth, it will come like a trap.
ஆகையால் தேவ பிள்ளையே,
So children of God,
இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நாம் தப்பித்துக் கொள்ளும்படியாக
and to escape from whatever will happen in the future,
மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களாய் மாறும்படியாக
to become worthy to stand before the Son of Man,
எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டியது அவசியம்.
always be awake and pray.
அது எந்த காலத்திலையும் நடக்கலாம்.
It may happen at any time.
தூங்குகிற வேலையில நடக்கலாம், பகல் காலமா இருக்கலாம், எந்த பகுதியா இருக்கலாம், சாயங்காலமா இருக்கலாம்.
It may happen at your night time. It may be a daytime. It may be evening.
எப்ப நடந்தாலும் சரி,
Whenever it happens,
இது எல்லாவற்றுக்கு தப்பி அவருக்கு முன்பாக நாம் நிற்க தக்கதாக தேவன் நமக்கு கிருபை செய்யும்படியாக நாம் எப்பொழுது விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும்.
whenever this destruction may happen, we have to be prepared and be worthy to stand before the Son of Man. For this, we have to be awake and pray.
இதெல்லாம் நடக்கிற நாட்களிலே
And during the days when this will happen, whoever is seeing this
இதை பார்க்கிற நாம் அசதியா இருந்து விடாதபடி நம்முடைய மீட்பு சமீபம்,
must not be careless. Our salvation is near.
நாம் எடுத்துக்கொள்ள போகிற காரியம் சமீபம்.
We may be taken up
அப்ப பூமியிலே
and in the, on the earth.
பூமி அதிர்ச்சியானது பூமியிலே பல தேசங்களிலே மகா பூமி அதிர்ச்சிகள் நடக்கும்.
And on earth, in many nations, great earthquake will take place.
இந்தியாவிலே பூமி அதிர்ச்சி வரும், தமிழ்நாட்டில் பூமி அதிர்ச்சி வரும்னு பதிவில் கொடுக்கப்பட்டிருந்தது.
We have recorded in the posting that there will be earthquake in India, there will be earthquake in Tamil Nadu.
ஆனால் இப்போது சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்பது புள்ளி ஒரு அளவு இந்தியாவிலே நிலநடுக்கம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
But recently God has prophesied that in India, the Richter will be nine point one Richter magnitude.
இந்த பூமி அதிர்ச்சியை உங்களாலும் செய்ய முடியாது,
This earthquake cannot be created by you.
என்னாலேயும் செய்ய முடியாது, யாராலையும் செய்ய முடியாது.
It cannot be created by me. Nobody can create earthquake.
இது பரலோகத்தின் தேவன் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
God, the Heavenly Father, has revealed to th- this to me.
இதற்காக நாம் தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டும்.
For this, for our nation, we have to pray.